Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. இன்றைக்கி எங்கள் ஊர் ஸ்டைலில் மட்டன் கிரேவி பண்ணிடலாங்க. முதல்ல மட்டனை வணக்கிடலாங்க. ஒரு சின்ன வாணலி வச்சுங்க, ஆயில் 2 டீஸ்பூன் விட்டுட்டுங்க. அதில் வந்துங்க வெங்காயம் ஒரு 20 வெங்காயம், சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் தொளிச்சு வச்சுருக்கேங்க. அரிசி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சோம்பு அரை ஸ்பூனுங்க.
தனி மேட்ச்
வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வெங்காயத்தோட ஒன்றாவே சோம்பும் போட்டங்க. நல்லா சின்ன வெங்காயம் 10-20 வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்காங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டும் சேர்ந்து அரைக்கும்போது நல்லாயிருக்கும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வணங்கின வரங்க ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திக்கிங்க. 2 பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டுங்க, வரமிளகா 2 போட்டிருக்காங்க. நல்லா வணங்கின பிறகுங்க வீட்டில் அரைச்ச கறி மசாலா தூள் நல்லா 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க. கறி மசாலா தூள் போட்டாச்சுங்க. அதோட மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க.
கொண்டார கொண்டார இந்தா.
நல்லா வணக்கிட்டுங்க அரைச்சிட்டு வந்துடலாங்க. ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாங்க. சூடாக போடக்கூடாது மிக்சியில்.
என்ன இந்தா கொண்டு வரேன், இந்தா கொண்டு வரேன் வையி. ஏன்
2 பட்டை 2 கிராம்பும் போட்டுக்கலாங்க.
கொண்டு வரேன்.
அரைப்படி வேகிற மாதிரி குக்கர் எடுத்து வச்சுக்கணுங்க. ஆயில் விட்டுக்கலாங்க. அதில் சோம்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. அதோட ஒரே ஒரு பெரிய பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கேத்துங்க. நீங்கள் ஏதாவது பட்டைக்கிராம்பு போடணுன்னா போட்டுக்கலாம். நான் ஏற்கனவே போட்டதுனால போடலைங்க. வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு வணக்கம் வணக்கி விட்டு
பால் குடி போ, அவ்வளோதான் போ, அம்மா போடு போ.
மட்டன் 1 கிலோ எடுத்துங்க. சுத்தமாக கழுவி மஞ்சத்தூள் உப்பும் போட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. அதை தண்ணியெல்லாம் வடித்து அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டாச்சுங்க.
நீ குடிக்கிறதா பையனுக்கு வச்சுக்கூடாது.
அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு அரைச்சோம்லங்க, அந்த பேஸ்ட்டு இதில் போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுறலாங்க. நல்லா ஒரு கலக்கி விட்ருங்க. நல்லா ஒரு கலக்கி விட்டுங்க. அப்படியே இதாக வேகட்டுங்க மட்டனு. கையில் சும்மா ஒரே ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் அந்த மிக்சியில் கலக்கிங்க, இதில் ஊற்றிடலாங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. கல்லுப்பு போடுங்க, அப்போ தான் நல்லா காரசாரமாக இருக்குங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வந்தோடனே மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும். 2-3 விசில் விட்டிங்கனாலே கறி நல்லா வெந்துருங்க. குக்கரை மூடி வச்சிடலாங்க. நீங்கள் 4 கூட விடலாங்க. நான் 3 விசில் விட்டு இறக்க போகிறேங்க. விசில் வந்துருச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்துடலாங்க. குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தளப்பழன்னு இருக்கும். அப்படியே அடுப்பில் ஒரு 5 நிமிஷம் விடலாங்க. குக்கர் மேல் மூடி எடுத்து வரவும் ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா தான் நல்லா இருக்குங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு காரமெல்லாம் கறி வந்துருச்சான்னு எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டுங்க. பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. நல்லா கறி வெந்துடுச்சுங்க. நம்ம கிரேவி லெவலுக்கு வேணும்னா கொஞ்சம் நேரம் அடுப்பில் சிம்மில் வச்சு வைக்கலாங்க. இல்லை ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வேணும்னா போதுங்க. கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலையும் போட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். தேங்காய் போடாமையே மட்டன் கிரேவி பண்ணியாச்சுங்க. சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த அளவுக்கு சுண்டின பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வேறு பவுலில் மாற்றி அடுப்புலேயே வச்சிடலாங்க.